வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் ஒரு சவாலான விஷயத்தை, அதாவது பரிதானத்தை குறித்து நான் இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். மாலை நேரம் ஓய்வாக அமர்ந்திருந்தேன். பரிசுத்த வேதாகமத்தை, அதாவது பைபிளை எடுத்து பழைய ஏற்பாடு யாத்திராகமம் பகுதியை படித்து கொண்டிருந்தேன். இருபத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று. இந்த பரிதானம் என்ற சொல் புதிதாக இருக்கிறதே, பரிதானம் என்றால் என்ன என்று என் மனம் என்னை பார்த்து கேட்டது. பைபிளில் பெரும்பாலான வார்த்தைகளில் சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்திருக்கின்றன. அதை புரிந்து கொள்வதற்காக இணையத்தில் தேடினேன். பரிதானம் என்றால் ஒரு நபர் தனது கடமையை செய்ய அல்லது செய்யாமல் இருப்பதற்கு பணம் அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருளை பெறுவது ஆகும். இது ஊழலின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. ஒரு நபர் தனது அதிகாரத்தை முறையற்ற வகையில் பயன்படுத்தி அல்லது தனது கடமையை செய்வதற்காக அல்லது செய்யாமல் இருப்பதற்காக பணம் அல்லது அதற்கு ஈடாக வேறு ஏதாவது ஒரு பொருளை பெறுவது ஆகும். இது சட்டவிரோதமான செயல். பரிதானம் வாங்குவது மற்றும் கொடுப்பது ஊழலுக்கு வழிவகுக்கும் பெருங்குற்றமாகும். பரிதானம் வாங்குவதும் கொடுப்பதும் சட்டப்படி குற்றம், அதாவது அது தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்த மோசமான செயல் சமூகத்தில் பலவிதமான தீமைகளை ஏற்படுத்தும் என்பதால் இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அதிகார பீடங்களில், அரசியல் அரங்கில் என சமுதாயம் முழுவதிலும் காலம் காலமாக இது புரையோடி போய் நாற்றமெடுத்த புண்ணை போன்ற எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கிறது. அன்றாடம் வெளியாகும் செய்திகளை பார்த்தாலே தெரியும். ஊழலை ஒழிக்கத்தான் அரசியலுக்கு வருகிறோம் என்று இன்று சொல்பவர்களைப் போல ஏற்கனவே சொல்லி வந்த எத்தனையோ பேர் ஊழல் சாக்கடையில் விழுந்து அழுக்கேறி தண்டனைகள் பெற்று காணாமலே போய்விட்டார்கள். காலத்திற்கு காலம் ஊழல் செய்வோரின் எண்ணிக்கையும் அதற்காக லஞ்சமாக பெறப்படும் பணத்தின் மதிப்பும் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை நிறைவேற்றி கொள்வதற்காக லஞ்சம் கொடுத்து அந்த காரியம் நிறைவேறாத நிலையில் கொடுத்த பணத்தை கூட திரும்ப பெற முடியாமல் ஏமாந்து போவதுதான் கொடுமையிலும் பெரிய கொடுமை. அப்படியானால் ஊழலை ஒழிக்க முடியாதா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. ஒழிக்க முடியும். லஞ்சம் கொடுக்க மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன் என்று எப்போது ஒரு தனி மனிதன் தன்னை திருத்திக் கொள்கிறானோ அப்போதுதான் லஞ்சமும் ஊழலும் ஒழியும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று ஒரு பழைய பாடல் இருக்கிறது. இதுதான் அதற்கும் தீர்வு. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.